உங்க ஜென்ம நட்சத்திரம் அதாவது நீங்க பிறந்த நட்சத்திரம் உண்டான டிஎன்ஏ கருமா கிரக குறியீடுகளை பயன்படுத்தி அந்த கிரகங்களின் சக்தியை ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக அனைத்து வகையான வெற்றிகளும் உங்களை வந்தடையும் ஏடிஎஸ் வணக்கம் கிரகங்களின் குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் நட்சத்திர கருமாவை கொண்டுள்ள கிரகத்தின் சக்தியை ஆக்டிவேட் செய்வது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம் உங்களுக்கு ஜாதக ரீதியா எந்த திசை எந்த புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை இன்று பல ஜோதிட வல்லுநர்கள் டிஎன்ஏ ஜோதிடம் என்றும் மரபணு ஜோதிடம் கர்மா ஜோதிடம் எனர்ஜி ஜோதிடம் நட்சத்திர சாபம் தோஷம் என்றும் பல பெயர்களில் பலன்கள் பரிகாரங்கள் கூறி வெற்றி கண்ட முறையாகும் ஆனால் இதன் உண்மையான ஒரிஜினல் பெயர் ஆயம் என்பதாகும் இப்போ நாம் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகத்தின் கர்மா பதிவு அல்லது டிஎன்ஏ எனர்ஜி கொண்டது என்பதை பார்க்கலாம் மிருக ஹஸ்தம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தோஷத்தால் பிறந்தவர்கள் கர்மாரீதியாக குரு கிரகத்தால் பாதிக்கப்பட்டார்கள் உங்கள் உள்ளங்கையில் குறியீடுகளை எப்படி வரைவது எந்த கிரகத்தின் குறியீடு எங்கே வரைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம் குருவோட குறியீடு வந்து வரையணும்னாக்கா உங்களோட ஆள்கட்டிய கீழே வரைஞ்சிக்கோங்க நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இடது கையிலும் இடது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் வலது கையிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் இரண்டு கைகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை இந்த குறியீடுகளை பயன்படுத்த தொடங்கும் முன் நீங்கள் எந்த கிரக தோஷத்தில் இருக்கிறீர்களோ அந்த கிரகத்தின் குறியீடுகளை குறைந்தது ஒரு நாற்பத்தி எட்டு தடவை டைரியில் தினசரி எழுதி வாருங்கள் குறைந்தது இருபத்தோரு நாட்கள் எழுதி வாருங்கள் காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கருமா கிரகத்தின் குறியீடு ஒரு மார்க்கர் அல்லது பேனா வைத்து போட்டுக்கொள்ளுங்கள் பேனா அல்லது மார்க்கர் என்ன கலர் என்பது முக்கியமில்லை எந்த கலர் வேண்டுமானாலும் வரையலாம் தினசரி நீங்கள் இதை செய்து வந்தால் பல ஆச்சரியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம் நன்றி